வடக்கு கிழக்கு வடமத்திய வடமேல் மேல் சப்ரகமுவ மற்றும் தென் மாகாணங்களிலும் அத்துடன் மொனராகலை மாவட்டத்திலும் இன்று அதிகரித்த வெப்பநிலை காணப்படும் மத்திய சப்ரகமுவ மேல் வடமேல் மற்றும் தென் மாகாணங்களின் பல இடங்களில் பிற்பகல் இரண்டு மணிக்குப் பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் ടക്കം മാത്ത ഹാൻ തോട്ട ഊടാ പൊത്തിവിൽ വരെയാണ് കരയോര പ്രാന്യങ്ങളിൽ കാളൈവേളയിലും മഴ അല്ലെ ഇടിയുടൻ കൂടിയ മഴ പെയ്യക്കൂടും മത്തി സപ്രകമൂഹ മറ്റും ഊവാ മഹാണങ്ങളിൽ ചില ഇടങ്ങളിൽ കാളവേളയിൽ പനിമൂട്ടം കാണപ്പെടും பலத்த காற்று மின்னல் தாக்கங்களும் ஏற்படக்கூடிய சந்தர்ப்பங்களில் பொதுமக்கள் அவதானத்துடன் செயற்படுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றனர் கடல் பிராந்தியங்களை பொறுத்த வரையில் பொத்துவில் தொடக்கம் ஹம்மாந்தோட்டையூடாக மாத்திரை வரையான கரையோரத்துக்கு அப்பாலுள்ள கடல் பிராந்தியங்களின் பல இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் புத்தளம் தொடக்கம் கொழும்பு காலி ஊடாக மாத்திரை வரையான கடல் பிராந்தியங்களின் சில இடங்களில் மாலை அல்லது இரவு வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் கடல் பிராந்தியங்களில் மணித்தியாலத்துக்கு இருபது முதல் முப்பது கிலோமீட்டர் வேகத்தில் தென்கிழக்கு திசையிலிருந்து அல்லது மாறுபட்ட திசைகளிலிருந்து காற்று வீசும் ൂടേള്ള കടൽ പ്രാധ്യങ്ങൾ മിതമായ അറയുടൻ കാണപ്പെടും ആനാ ഇടിയുടൻ കൂടിയ മഴ പെയ്ക സന്ദർഭങ്ങളിൽ പലത്ത കാറ്റ് വീശു അവളിൽ കടൽ പ്രാധ്യങ്ങൾ തക്കാലികമാകവും കൊന്തളിപ്പാ നിലയിൽ കാണപ്പെടും